Thaiveedu, June ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தலைமுறையின் சிதைவு: இளையோரிடையே வளரும் வன்முறை பேரிடர். எழுதி வாசிப்பவர் ஆனா மேரி றெசோதா. ஒரு நாட்டின் வளர்ச்சியில் இளையோர் வகிக்கும் முக்கியத்துவம் காரணமாக இவர்கள் சமூகத்தின் அடிப்படை தூண்களாக கருதப்படுகின்றனர். ஆனால் இன்று இளைஞர்களால் மேற்கொள்ளப்படும் வன்முறை சம்பவங்கள் உலகளாவிய அளவில் விரைவாக அதிகரித்து வருகின்றன. இளையோரிடையே வன்முறை நிகழ்வுகள் அதிகரித்து வருவது உலக அளவில் கவலைக்குரிய ஒரு சமூக பிரச்சினையாக மாறியுள்ளது. இளைஞர்களை வன்முறையிலிருந்து பாதுகாப்பது மட்டுமில்லாமல் நிலையான வளர்ச்சியில் அவர்களின் பங்கை அதிகரிப்பதும் இன்றியமையாததாக உள்ளது. டிஜிட்டல் யுகத்தின் வன்முறை முன்பை விட மிகவும் அபாயகரமான வடிவங்களை எடுத்துள்ளது. சைபர் புல்லிங், நிகழ்நிலை வதந்தி பரப்புதல், குழு சண்டைகளின் வீடியோ பதிவுகள் போன்ற புதிய வன்முறை வடிவங்கள் இளைஞர்களின் மன ஆரோக்கியத்தை சீர்குலைக்கின்றன. சமூகவியலாளர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் இந்த நிலைமையை கண்டு இளைஞர்களின் நடத்தை முறைகள், உளவியல் கூறுகள் மற்றும் சமூக தொடர்புகள் குறித்து ஆழ்ந்த ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றனர். இளைஞர்களை பற்றிய ஆரம்பகால விவாதங்கள் பெரும்பாலும் அவர்களின் உடலியல் மற்றும் உளவியல் அம்சங்களை மையமாக கொண்டே நடந்தன. இருப்பினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கில் மானிடவியலாளர் மார்கரெட் மீட் முன்வைத்த ஆய்வு இளைஞர்களை புரிந்து கொள்வதில் பண்பாட்டு காரணிகளின் முக்கியத்துவத்தை எடுத்து காட்டியது. அவரது கருத்துப்படி இளைஞர்களை வயது அல்லது உடல் வளர்ச்சி போன்ற உயிரியல் காரணிகளால் மட்டுமே வரையறுக்க முடியாது. மாறாக அவர்கள் வளர்கின்ற சமூகம் மற்றும் கலாசார சூழல்களும் அவர்களின் அடையாளமும் நடத்தை மற்றும் வளர்ச்சியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. இன்றும் இளைஞர்களை பற்றிய ஆய்வுகள் பெரும்பாலும் உயிரியல் அடிப்படையிலான வன்முறைகளுடன் தொடர்கின்றன. எனினும் மீட்டின் பண்பாட்டு பார்வை உலக அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு முக்கியமான கோட்பாடாக தொடர்ந்து விளங்குகின்றது. நவீன காலத்தில் இளைஞர்களின் வாழ்க்கையை புரிந்து கொள்ள உடலியல், உளவியல் மற்றும் சமூக பண்பாட்டு கூறுகளை ஒருங்கிணைத்து பார்க்கும் ஒரு பன்முக அணுகுமுறை தேவைப்படுகிறது. இந்த ஒருங்கிணைந்த பார்வையே இளைஞர்களின் சிக்கல்களுக்கு நிலையான தீர்வுகளை காண உதவும். ஐக்கிய நாடுகள் சபையின் வரையறைப்படி பதினைந்து முதல் இருபத்தி நான்கு வயது வரையுள்ள ஆண்கள் மற்றும் பெண்கள் அனைவரும் இளையோர் என்று கருதப்படுகின்றனர். இந்த வரையறையை அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகள் ஏற்றுக்கொண்டாலும் உலகின் பல்வேறு நாடுகள் தங்களின் சமூக பொருளாதார தேவைகளுக்கு ஏற்ப வேறுபட்ட வயது வரம்புகளை பயன்படுத்துகின்றன.
இந்தியா பதினைந்து முதல் முப்பத்தி ஐந்து வயது வரையினர் இளைஞர்கள் என வகைப்படுத்தப்படுகின்றனர். இலங்கை பதினைந்து தொடக்கம் இருபத்தி ஒன்பது வயது வரையினர் இளைஞர் என்று அடையாளப்படுத்தப்படுகின்றனர். இந்த வயது குழுவினரிடையே சமூகத்தால் ஏற்றுக்கொள்ளப்படாத மற்றும் பயமூட்டும் வன்முறை நடத்தைகள் குறிப்பிடத்தக்க அளவில் காணப்படுகின்றன. உளவியலாளர்கள் மற்றும் சமூகவியலாளர்கள் இதை ஒரு சமூக தொற்று நோய் என்று குறிப்பிடுகின்றனர். உலக அளவில் இளைஞர்களின் வன்முறை நிகழ்வுகள் குறித்து அதிகரித்து வரும் கவலை காரணமாக பல நாடுகள் தடுப்பு மற்றும் தலையீட்டு முறைகளை மேற்கொண்டுள்ளன. வன்முறை என்பது சமூக ஒழுங்கு மற்றும் நிலைப்பாட்டை அடிப்படையில் சீர்குலைக்கும் ஒரு சக்தியாக உள்ளது. பல ஆய்வுகள் குறிப்பிடுவது போல் இது இளைஞர்களின் நல்வாழ்வு மற்றும் நன்னடத்தையை கடுமையாக பாதிக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபை வன்முறையை ஒரு சுகாதார பிரச்சனை என்று வரையறுத்துள்ளது. ஏனெனில் இது உலகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான இளைஞர்களின் வாழ்க்கையில் அழிவை ஏற்படுத்துகின்றது. வன்முறை என்பதை அமெரிக்க உளவியல் சங்கம் இதை உடல் ரீதியான தீங்கு, காயம் அல்லது மரணத்தை நோக்கமாக கொண்ட ஆக்கிரமிப்பு நடத்தை என்று வரையறுக்கின்றது. இளைஞர்களிடையே வன்முறை பெரும்பாலும் ஓர் அதிர்ச்சிகரமான உடனடி விளைவுகளை கொண்ட செயலாக வெளிப்படுகிறது. ஆனால் இதன் தாக்கம் நீண்ட காலமாக தனிநபர்கள் மற்றும் சமூகத்தின் மீது பல்வேறு வழிகளில் பதிவாகின்றது. வன்முறை பல்வேறு வடிவங்களில் வெளிப்படுகிறது. ஒவ்வொன்றும் தனித்துவமான அழிவை ஏற்படுத்துகின்றன. உடல் தீங்கு மற்றும் கொலை முயற்சிகள் போன்ற வெளிப்படையான தாக்குதல்கள் உடல் ரீதியான காயங்களோடு மட்டுமல்லாமல் ஆழமான உளவியல் பாதிப்புகளையும் உருவாக்குகின்றன. பாலியல் வன்முறை பாதிக்கப்பட்டவர்களின் வாழ்நாள் முழுவதும் தொடரும் மனப்பதற்றங்களுக்கு வழிவகுக்கின்றது. உளவியல் வன்முறை என்பது வெளிப்பார்வைக்கு தெரியாத ஆனால் ஆழமான வடுக்களை ஏற்படுத்தும் ஒரு வகையாகும். சுய தீங்கு விளைவிக்கும் நடத்தைகள் மன அழுத்தத்தின் மிக கடுமையான வெளிப்பாடுகளாகும். இந்த வன்முறைகளின் நீண்டகால விளைவுகள் மிகவும் அச்சுறுத்தலானவை. உடல் ஆரோக்கியத்தில் காயங்கள் மற்றும் நாட்பட்ட வலி, மன ஆரோக்கியத்தில் மனச்சோர்வு, பதற்றம் மற்றும் போர் அல்லது அதிர்ச்சி பிந்திய மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகள், சமூக அமைப்பில் குடும்பங்களின் சிதைவு, குற்றவாளிக்கான போக்கு மற்றும் பொருளாதார சுமை போன்றன பரவலான பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றன. இந்த பல்துறை பிரச்சனைகளுக்கு ஒருங்கிணைந்த தீர்வுகள் தேவைப்படுகின்றன.
உலக நாடுகளில் இளைஞர்களின் வயதடிப்படை வேறுபட்டு காணப்படுவதால் பல ஆய்வுகள் பத்து தொடக்கம் இருபத்தி ஒன்பது வயதினரை இளைஞர்களாக கருதி ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டுள்ளன. இவற்றின் பிரகாரம் இளைஞர்களிடையே நிலவும் வன்முறை போக்குகள் பத்து வயதிலிருந்தே ஆரம்பித்து விடுவதாகவும் ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. பத்து தொடக்கம் பதினைந்து வயதினரிடம் அதிகளவிலான வன்முறை நடத்தை போக்கு, தீவிரத்தன்மை என்பன வெளிக்காட்டப்படுகின்றன. இந்த வயதில் வன்முறைகள் மேற்கொள்வோர் அதிக குற்றங்களையும் நீண்ட காலத்திற்கு செய்வார்கள் எனவும் கூறப்படுகின்றது. Pan American Health Organization and World Health Organization இணைந்து மேற்கொண்ட ஆய்வில் அமெரிக்கா பிராந்தியத்தில் பத்து தொடக்கம் பத்தொன்பது வயதினரிடையே இருபத்தி எட்டு தசம் ஏழு சதவீதமான கொலைகள் இடம்பெற்றதாக குறிப்பிடுகின்றது. ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் தொகையை கொண்ட இருபத்தி ஒரு நாடுகளில் மேற்கொண்ட ஆய்வுகளின்படி இந்த வயதினரின் கொலை பத்து நாடுகளில் அதிகமாக இடம்பெற்றதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்க பிராந்தியத்திலே பதினைந்து தொடக்கம் இருபத்தி நான்கு வயதினரிடையே கொலை விகிதமும் அதிகரித்துள்ளது. அதிக வருமானம் கொண்ட நாடுகளிலே விட குறைந்த மற்றும் நடுத்தர வருமானம் கொண்ட நாடுகளில் வன்முறைகள் கணிசமான அளவு அதிகரித்துள்ளன. இலங்கையில் பிரித்தானியர் காலத்தில் இருந்து வன்முறைகள் உருப்பெற்றன. இதற்கு இனவாதம் மற்றும் அரசியல் சார்ந்த காரணிகளும் முக்கியமாக அமைந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் கண்டி கலவரத்தின் போது சிங்களவர்கள் மற்றும் முஸ்லிம் இனத்தவர்கள் வன்முறை போக்குகளில் ஈடுபட்டதனை வரலாறுகள் குறிப்பிடுகின்றன. இது அரசியல் ரீதியான வன்முறை போக்குகளை சார்ந்தது. எனினும் அக்காலகட்டத்தில் சாதிய வன்முறை போக்குகள் மற்றும் அரசியல் ரீதியான வன்முறை போக்குகளே அதிகளவில் சமூகத்தில் இடம்பெற்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட தனி சிங்கள மொழி சட்டம் தமிழர்களுக்கு குந்தகம் விளைவிப்பதாக இருந்ததினால் இக்கால பகுதியில் தமிழர்களும் அரசாங்கத்துக்கு எதிரான கிளர்ச்சிகளில் ஈடுபட ஆரம்பித்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு காலப்பகுதியில் நடைமுறைக்கு வந்த கல்வி தரப்படுத்தல் திட்டங்கள் கல்வி கற்கும் இளையவர்களுக்கு அச்சுறுத்தலாகவும் மாறியது. இதனால் பல தமிழ் மாணவர்கள் பாதிக்கப்பட்டனர். அதன் விளைவாகவே அநேக மாணவர்கள் கல்வியினை இடைநிறுத்திவிட்டு அரசாங்கத்துக்கு எதிரான ஆயுத குழுக்களில் இணைந்து செயற்படவும் தொடங்கினர்.
இவர்களிடம் காணப்பட்ட தீவிரத்தன்மை மற்றும் இனவெறிக்கு எதிரான போக்குகள் இவ்வாறான நிலைமைகளுக்கு இவர்களை இட்டுச் சென்றன. இதற்கு முக்கிய காரணமாக அமைவது தமிழர்களின் உரிமைகள் மறுக்கப்பட்டதாகும். உரிமைகள் மற்றும் தேவைகள் எங்கு மறுக்கப்படுகின்றதோ அங்கே வன்முறையும் புரட்சியும் உருவாகுவதற்கான வழியும் பிறக்கின்றது. ஆனால் சமகாலத்தில் இது மாறுபட்டனவையாக அமைந்துள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கையில் உள்ளக யுத்த நிறைவுக்கு பின்னர் இளையோர் மத்தியில் மாறுபட்ட வன்முறை வடிவங்கள் இடம்பெற்று வருகின்றன. குறிப்பாக கொலை, களவு, பாலியல் வன்முறை, வாள்வெட்டு மற்றும் அண்மை காலத்தில் துப்பாக்கிச் சூடு போன்றனவும் அதிகரித்து வருவது பாரிய சவாலாக உள்ளன. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் புரட்டாதி மாதம் மூலோபாய ஆய்வுகளுக்கான பிராந்திய மையம் நடத்திய சுயாதீன ஆய்வில் இலங்கையிலுள்ள மாகாணங்களாகிய வடக்கு, கிழக்கு, தெற்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் பதினைந்து தொடக்கம் இருபத்தி ஒன்பது வயதினை கொண்ட இரண்டாயிரத்தி எண்ணூறு இளைஞர்களை ஆய்வு செய்ததில் இருபத்தி ஐந்து சதவீதமான இளைஞர்கள் தங்கள் சகாக்கள் மூலம் வன்முறைகளால் கவரப்பட்டதாக குறிப்பிடுகின்றது. உலகளாவிய இளைஞர்கள் மத்தியில் அதிகரித்து வரும் வன்முறை போக்குகளாக சண்டையிடல், கொலை, கொள்ளை, கொடுமைப்படுத்தல், பாலியல் துஷ்பிரயோகம் மற்றும் துப்பாக்கி பிரயோகத்தினால் நிகழ்கின்ற வன்முறைகளே அதிகளவில் இடம்பெறுகின்றன. வன்முறைகளுக்கு முக்கிய காரணியாக போதைப்பொருள் பாவனையும் விளங்குகின்றது. இளமைக்கால பகுதியில் உடல், உணர்ச்சி, அறிவாற்றல் மற்றும் நடத்தை மாற்றங்கள் அதிகளவில் இடம்பெறுகின்றது. இவை ஆக்கிரமிப்பு மற்றும் வன்முறைகளுக்கும் வழிவகுப்பதாக அமைகின்றது. குறிப்பாக பருவமடையும் போது ஏற்படுகின்ற உயிரியல் மற்றும் நரம்பியல் மாற்றங்கள், மன அழுத்த ஹோமோனின் அளவு அதிகரித்தல் போன்றன ஆக்கிரமிப்பு அல்லது சமூக விரோத போக்குகளுக்கு வழிவகைகளை செய்கின்றன. ஏனைய வயதினர்களுடன் ஒப்பிடும்போது இளைஞர் வன்முறைகளால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் குற்றவாளிகள் இந்த வயதினராகவே காணப்படுகின்றனர். பாலியல் வன்முறை அதிகளவு இளைஞர்களை பாதிப்பதாகவும் அமைகிறது. குறிப்பாக எட்டு இளைஞர்களில் ஒருவர் பாலியல் துஷ்பிரயோக புகார் செய்கின்றனர். சிறு வயதில் வன்முறைகளுக்குள் ஈர்க்கப்படுபவர்கள் நீண்டகால வன்முறையாளர்களாக சமூகத்தில் மாறுகின்றனர். ஒரு நாட்டினுடைய கண்களாக இளைஞர்கள் கருதப்படுகின்றனர். இளைஞர்களிடம் வன்முறைகள் அதிகரிக்கும் போது அவை நாட்டின் அபிவிருத்தி செயற்பாடுகளிற்கு தடையாக அமைகின்றது. வன்முறை போக்குகள் சமூக மற்றும் பொருளாதார விளைவுகளை அதிகம் ஏற்படுத்துகின்றது. இதன் விளைவாக இறப்பு மற்றும் இயலாமைக்கான நேரடி பொருளாதார செலவு ஆண்டுதோறும் பத்து பில்லியனாக அதிகரிக்கின்றது.
இளைஞர் வன்முறையானது இளையோர்களின் வாழ்க்கையின் அம்சத்தையும் எதிர்கால நிலைகளையும் பாதிக்கின்றது. குறிப்பாக கல்வி, வேலை வாய்ப்புகளை தடுக்கின்றது. பதினைந்து தொடக்கம் இருபத்தி ஒன்பது வயதினர் ஆண்டுதோறும் பத்தாயிரத்துக்கு மேற்பட்டோர் தங்கள் வாழ்வை இழப்பதாக உலக சுகாதார அமைப்பு குறிப்பிடுகின்றது. இவை தனிப்பட்ட மற்றும் சமூக உறவுகளை உருவாக்கும் திறனையும் குறைக்கின்றது. இளைஞர்கள் மத்தியில் ஏற்படுகின்ற வன்முறைகளால் குடும்ப மற்றும் சமூகங்களில் ஒழுங்கு பாதிப்புறுகின்றது. சமூக நிறுவனங்களிலும் சமூக கட்டமைப்புகளிலும் எதிர்பாராத மாற்றங்களையும் ஏற்படுத்துகின்றது. சமூகம் ஒரு நிலைபேற்றுத்தன்மை கொண்டதாயினும் அது ஓர் முறை சார்ந்த கட்டமைப்புகள் ஊடாக மாற்றமடைந்து செல்கின்றது. ஆனால் இந்த வன்முறை போக்குகள் பெரும்பாலும் பாதகமான விளைவுகளினை சமூகத்திற்கு தருகின்றது. இளையோர்கள் மத்தியில் காணப்படுகின்ற வன்முறைகளை களைந்து சமூக வலுப்படுத்தல் நிகழ்ச்சி திட்டங்களினை ஏற்படுத்தி நாட்டின் சுபீட்சகரமான அபிவிருத்திக்கு வெற்றியின் பங்காளர்களாக இளைஞர்களை மாற்ற வேண்டியது அனைவரினதும் கடமையாகும். இளைஞர்களை வன்முறைகளிலிருந்து பாதுகாப்பதற்கான பொறிமுறைகள். இளைஞர்களை வன்முறைகளில் இருந்து வன்முறைகளுக்கு தூண்டும் காரணங்களில் இருந்தும் பாதுகாப்பதற்கு குடும்பம் முதற்கொண்டு அரசு வரை சகல சமூக நிறுவனங்களுக்கும் பாரிய பொறுப்புள்ளது. இதற்கு சாதகமான முறையில் தீர்வுகளை எட்டக்கூடிய கொள்கைகள் மற்றும் திட்டங்களை அமுல்படுத்தி அதனை இறுக்கமாக நடைமுறைப்படுத்த வேண்டியது அவசியமாகும். இளைஞர்களின் வன்முறைகளுக்கு குழந்தை பருவ சூழ்நிலைகள், அதாவது பிள்ளை வளர்கின்ற சூழல் முக்கிய காரணியாக அமைவதனால் வன்முறைகளை தடுக்கும் ஏற்பாடுகள் சிறு வயது முதல் செயற்படுத்த வேண்டிய ஒன்றாக உள்ளது. சிறு வயது பேராயங்களில் குழந்தைகளின் நலன்களை விருத்தி செய்யும் வகையில் திட்டங்கள் முன்னெடுக்கப்பட வேண்டிய கட்டாய தேவை உள்ளது. கல்வி பாடத்திட்டங்களில் குழந்தைகளின் வாழ்க்கை திறன்களை விருத்தி செய்யும் வகையில் கொள்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். பச்சாத்தாபம், சுயமரியாதை, சிக்கல் தீர்ப்பு, கோப மேலாண்மை மற்றும் பயனுள்ள மோதல் தீர்வு போன்றவற்றோடு குழந்தைகளின் சமூக மற்றும் உணர்ச்சி திறன்களை வளர்ப்பதும் வாழ்க்கை திட்டங்களில் அடங்கும். இந்த திட்டங்கள் மூலம் இளைஞர்களின் ஆக்கிரமிப்பு மற்றும் வன்முறை நடத்தைகளை குறைக்கலாம் என்று உலக சுகாதார அமைப்பு குறிப்பிடுகின்றது. இளைஞர்களை வன்முறையிலிருந்து பாதுகாப்பதற்கான உலக சுகாதார அமைப்பின் மூலோபாய நிகழ்ச்சி திட்டங்களில் சிலவற்றினை இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். பாடசாலை அடிப்படையிலான வன்முறை தடுப்பு திட்டங்களை வலுப்படுத்தல், இளைஞர்களின் வன்முறையின் அளவு மற்றும் தடுப்புக்கான அவசியத்தை கவனத்தில் கொள்ளல், வெவ்வேறு அமைப்புகளில் வன்முறையின் நோக்கம் மற்றும் வகைகள் பற்றிய ஆதாரங்களை உருவாக்குதல், இளைஞர்களின் வன்முறையை தடுப்பதற்கும் அதற்கான பதில்களை வலுப்படுத்துவதற்கும் உறுப்பு நாடுகள் மற்றும் தொடர்புடைய அனைத்து துறைகளுக்கான வழிகாட்டல்.
இளைஞர் வன்முறையை தடுப்பதற்கான தேசிய முயற்சிகளை ஆதரித்தல் மற்றும் இளைஞர்களின் வன்முறையை தடுக்க சர்வதேச முகவர் மற்றும் அமைப்புகளுடன் ஒத்துழைத்தல். பாடசாலைகளின் ஊடாக வன்முறைகளை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு பாதுகாப்பான பிரச்சாரத்திற்கு பங்களிப்பு செய்தல். குழந்தைகள் மற்றும் இளம் பருவத்தினருக்கு கோபத்தை நிர்வகிப்பதற்கும் மோதலை தீர்ப்பதற்கும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கும் தேவையான சமூக திறன்களை வளர்ப்பதற்கும் உதவுகின்ற வகையில் வடிவமைக்கப்பட்ட வாழ்க்கை திறன் மற்றும் சமூக மேம்பாட்டு திட்டங்களை உருவாக்கல். பெற்றோரை ஆதரிக்கும் மற்றும் நேர்மறையான திறன்களை கற்பிக்கும் திட்டங்களை முன்னெடுத்தல். சிறு வயதில் குழந்தைகளுக்கு கல்வி மற்றும் சமூக திறன்களை வழங்கும் பாலர் திட்டங்களை அமுலாக்குதல். இளம் குழந்தைகளில் உணர்ச்சி, சமூக மற்றும் கற்றல் திறன்கள் வாழ்க்கை திட்டங்களை அமுலாக்கல். இளைஞர்களுக்காக உளவியல் சிகிச்சைகளை முன்னெடுப்பதற்கான மூலோபாய திட்டங்களை மேற்கொள்ளல். இளைஞர் மற்றும் சமூக மத்தியில் போதைப்பொருள் கிடைப்பனவுகளை குறைத்தல் போன்றவற்றினை பிரதானமாக குறிப்பிடுகின்றது. பெற்றோர் மற்றும் பிள்ளைகளுக்கு இடையிலான நிகழ்ச்சி திட்டங்களை முன்னெடுப்பதன் மூலமும் இளைஞர் வன்முறையினை குறைக்க முடியும். அதனால் அவ்வாறான விழிப்புணர்வுகளையும் ஏற்படுத்த வேண்டும். பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இடையிலான பிணைப்புகளை வலுப்படுத்த வேண்டும். குழந்தைகளை புரிந்து கொள்வதற்கும் பராமரிப்பதற்கும் பெற்றோருக்கு அறிவு மற்றும் திறன்களை வழங்க வேண்டும். உடல் நலன், சமூக நல்வாழ்வு மற்றும் வேலை வாய்ப்புடன் கூடிய பரந்த ஆதரவினை இணைக்க வேண்டும். இளைஞர்களின் வன்முறை செயல்பாடுகளுக்கு போதைப்பொருள் பாவனையும் தொடர்புடையதாக காணப்படுகின்றது. அதனால் போதைப் பொருட்கள் கிடைப்பனவை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை அரசு எடுக்க வேண்டும். மதுபானத்தின் விலைகளை அதிகரித்தல் மற்றும் மதுபான கடைகளில் மதுபானத்தை பெறுவதற்கு வயது கட்டுப்பாடுகளினை பேணல், மதுபான விற்பனை நிலையங்களில் எண்ணிக்கையினை கட்டுப்படுத்தல், சட்டத்திற்கு மாறான வகையில் போதைப் பொருட்களை உற்பத்தி செய்வோர் மற்றும் விற்பனை செய்வோருக்கு எதிராக கடுமையான தண்டனைகளை அமுலாக்குதல் போன்ற திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதன் மூலமும் இளைஞரிடையே பரவுகிற வன்முறையை குறைக்கலாம். இன்னொரு வகையில் பார்த்தால் இளைஞர்கள் என்று கூறிக்கொள்ளும் வயதினை இரண்டு பிரிவுகளாக வகைப்படுத்தி வன்முறைகளில் இருந்து இளைஞர்களை பாதுகாக்கும் உத்திகளை நடைமுறைப்படுத்தலாம். ஏனெனில் பதினெட்டு வயதுக்குட்பட்டவர்களை சிறுவர்கள் என்று அழைக்கின்றோம். இதனால் அவர்களுக்கு எளிதாக புரிகின்ற வகையிலே திட்டங்களை முன்னெடுத்தால் சிறப்பாக அமையும். இந்த வகையில் தனிப்பட்ட உறவு முறைகள் மற்றும் சமுதாய சமூக மட்டத்தில் நல்வாழ்வை நோக்கிய கொள்கைகளை அமுல்படுத்தி நடைமுறைப்படுத்த வேண்டும். தனிப்பட்ட விடயங்களில் உள்ளடக்கப்படும் அம்சங்களாக உள ஆற்றுப்படுத்துகை, சமூக மேம்பாட்டு திட்டங்கள், பாடசாலை மட்டங்களில் வன்முறைகள் பற்றிய தெளிவூட்டல்களும் பாதிப்புகளும் பற்றிய விழிப்புணர்வு நிகழ்வுகளை முன்னெடுத்தல், குற்றங்களின் மூலம் கிடைக்கப்பெறும் தண்டனைகள் பற்றிய நிகழ்ச்சிகளை உருவாக்கி இளைஞர்களை அதிலிருந்து திசைமுகப்படுத்துதல் போன்ற நிகழ்ச்சி திட்டங்களை அமுலாக்குவது அவசியமாகும். உறவு முறைகள் ஊடாக இளைஞர்களுக்கு வழிகாட்டும் திட்டங்கள் மற்றும் ஆலோசனை திட்டங்களை உருவாக்கலும் வழங்கலும் குடும்பம் மற்றும் உறவினர்களுக்கு இடையில் மதிப்பளிக்கும் தன்மைகளை வளர்த்தெடுக்கவும் முடியும். சமுதாய மட்டங்களில் இளைஞர்களை பாதுகாப்பதற்கான வழிவகைகளை மேம்படுத்தல், கல்வி கற்கும் வயதில் ஏற்படுகின்ற பாடசாலை விலகலை கட்டுப்படுத்தி இளையோரின் கற்றல் செயலை உறுதிப்படுத்துதலும் அதற்கு ஊடாக இளைஞர்களின் ஆரோக்கியமான செயல்களை ஊக்கப்படுத்துதல், அல்கஹோல் கிடைப்பனவுகளை முடக்குதல் போன்ற செயற்பாடுகளையும் மேற்கொள்ளலாம். சமூக ரீதியில் வருமான ஏற்றத்தாழ்வுகளை குறைக்கும் திட்டங்களினை அமுலாக்கல், வறுமை நிலையினை போக்கி பொருளாதார திட்டங்களினை முன்னெடுத்தல், இளைஞர் வன்முறைகளுக்கு எதிரான சட்டங்களினை அமுலாக்குதல் போன்ற பாதுகாப்பு உபாயங்களினை நடைமுறைப்படுத்தலாம். கல்வியை நிறைவு செய்த இளைஞர்களுக்கும் மேற்கூறிய திட்டங்கள் உட்பட சிறந்த தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்தல், தொழில் பயிற்சிகளை வழங்குதல், அவர்களது உள்ளார்ந்த மற்றும் வெளியார்ந்த திறமைகளை ஊக்குவிக்கும் திட்டங்களை வழங்குதல், இளையோர்களை வருடாவருடம் கௌரவப்படுத்தி திறமையானவர்களுக்கு விருது வழங்குதல் போன்ற திட்டங்களினை நடைமுறைப்படுத்துவதன் மூலமும் இளையோரை வன்முறைகளில் இருந்து பாதுகாக்க முடியும் என்பது சமூக நம்பிக்கை. நன்றி.